Indraiya News channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, நமது இந்திய மக்கள் அனைவரும் எதிர்பார்த்தது போன்று நேற்று இரவு 1 மணி அளவில் நமது இந்தியாவின் விமானப்படையானது அனைத்து கப்பற்படை மற்றும் இராணுவத்தின் ஒத்துழைப்போடு பாகிஸ்தானின் மீது தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த தாக்குதலானது பல நாட்களாக திட்டமிடப்பட்டு சுமார் ஒரு வாரத்திற்கு மேலாக திட்டமிடப்பட்டு தற்போது இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. நண்பர்களே, அனைவருமே எதிர்பார்த்தோம் பாகிஸ்தான் முழுவதுமே இந்தியா ஒரேடியாக தாக்கும் என்று. ஆனால் அவ்வாறு தாக்காமல், அவ்வாறு தாக்குவது சரியில்லை என அமெரிக்கா கூறி வந்ததாலும் இந்திய காஷ்மீர் பகுதியில் உள்ள சுற்றுலா பயணிகளை லஷ்கர் இ தைபா அமைப்பினர் சுட்டு கொன்றதால் அதற்கு இந்தியா நிச்சயம் பதிலடி கொடுக்க வேண்டும் என நாங்கள் விரும்புவதாகவும், ஆனால் இந்த போர் பெரிய அளவில் ஆகிவிடக்கூடாது என்பதனை இந்தியா கருத்தில் கொள்ள வேண்டும் எனவும் அமெரிக்கா கூறியதன் காரணமாக கடந்த ஒரு வார காலமாக திட்டமிட்டு இந்த நடவடிக்கையை இந்தியா எடுத்துள்ளது. நண்பர்களே, ஒரு 4 அல்லது 5 நாட்களுக்கு முன்பே இந்த தாக்குதலை இந்தியா நடத்தியிருக்கும். ஆனால் இந்தியாவின் முக்கிய குறிக்கோள் பல நாடுகளின் வேண்டுகோளுக்கிணங்க பாகிஸ்தானிலிருந்து தீவிரவாதத்தை வளர்த்து விடக்கூடிய அமைப்புகள் மற்றும் அதற்கு ஆதரவளித்து வருகின்ற ஆதரவாளர்களை ஒழிப்பது என்ற முறையில் செயல்பட வேண்டியிருந்ததன் காரணமாக, அது மட்டும் இல்லாமல் தீவிரவாத அமைப்புகளின் தலைவர்களை பாகிஸ்தானின் இராணுவம் அடிக்கடி இடத்தை மாற்றி அவர்களை ஒளித்து வைத்து கொண்டே வந்தது. அது மட்டும் இல்லாமல் அவர்கள் பல பகுதிகளாக பிரிந்து பல்வேறு இடங்களில் தங்க ஆரம்பித்தனர். இந்தியாவிற்கு தெரியாத வண்ணம் அவர்களை ஒளித்து வைத்துக் கொள்ளலாம் என்ற எண்ணத்தில் பாகிஸ்தான் அவர்களுக்கு ஆதரவளித்து வந்தது. நண்பர்களே, பாகிஸ்தானின் பிரதமர் கூட அந்த அளவிற்கு பாதுகாப்பு அளிக்கவில்லை. ஆனால் பிற நாடுகளுக்கு தீவிரவாதத்தை அளித்து பாகிஸ்தானையே ஒன்றுமில்லாமல் ஆக்கக்கூடிய அந்த லஷ்கர் இ தைபா, ஜெய்ஷ் இ முகமது போன்ற தீவிரவாத அமைப்புகளுக்கு பாகிஸ்தான் பெருமளவில் பாதுகாப்பு அளித்து அதற்காக ஏராளமான செலவுகளை செய்து இந்தியாவின் மீது தாக்குதலை நடத்துகின்றது. நண்பர்களே, இந்தியாவின் மீது நேரடியாக தாக்குதல் நடத்துவதற்கு பாகிஸ்தானின் இராணுவத்திற்கு தைரியம் இல்லை, போதிய வலிமை இல்லை. இந்த நேரத்தில் குசும்புத்தனம் செய்து கொண்டு பாகிஸ்தானில் தீவிரவாதத்தை வளர்த்து அந்த தீவிரவாதிகளை உள்ளே அனுப்பி அவர்களை உயிர்ப்பலி செய்கிறது பாகிஸ்தான் இராணுவம். ஆகவே இவர்களுக்கு எவ்வாறாவது தக்க பதிலடி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் நமது இன்டெலிஜென்ஸ் அமைப்புகள், உளவு அமைப்புகள் இவர்கள் எங்கெங்கே இடமாற்றிக் கொண்டு இருக்கிறார்கள் என்பதை துல்லியமாக கண்காணித்து வந்த நண்பர்களே, முட்டாள்தனமான செயல்களை செய்து வருகிறது பாகிஸ்தானின் இராணுவமும் பாகிஸ்தானின் அரசும் நண்பர்களே. ஒரு தீவிரவாத அமைப்பு தலைவர்களுக்கு 3 அடுக்கு பாதுகாப்பு என்ற வகையில் அவர்களை அடிக்கடி இடம் மாற்றி கொண்டு வந்தால் அந்த இடம் மாற்றுவது யாருக்கும் எப்படி தெரியாமல் போய்விடும்? 3 அடுக்கு என்பது தீவிரவாத தலைவர்கள் தங்கியுள்ள அந்த இடத்திற்கு சுற்றி 3 இடங்களிலுமே, 3 பகுதியிலுமே, 3 வளைவுகளிலுமே இராணுவ அதிகாரிகள் பாதுகாப்பில் இருப்பார்கள். இவர்கள் ஏன் இங்கே பாதுகாப்பில் இருக்கின்றார்கள் என்பது அந்த நாட்டு மக்களுக்கு தெரியாமல் போய்விடுமா? அந்த நாட்டில் உள்ள பத்திரிகையாளர்களுக்கு தெரியாமல் போய்விடுமா? அங்கே பிச்சை எடுப்பது போன்று ஏழையாக கண் தெரியாத குண்டர்களாக நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய ரா அமைப்பைச் சேர்ந்த வீரர்களுக்கு தெரியாதா பாகிஸ்தானில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது, இவர்கள் எங்கெங்கே ஒளித்து கொண்டிருக்கிறார்கள் என்று நமது ரா அமைப்பும் இதர இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சிகளும் அங்கு பாகிஸ்தானுக்கு தெரியாமல் பல்வேறு விதங்களில் வேடமிட்டு கொண்டு பிச்சைக்காரர்களாக, கண் தெரியாதவர்களாக, நொண்டியாக அங்கே பிச்சை எடுத்துக்கொண்டு அங்கு பாகிஸ்தானில் என்ன நடக்கிறது என்பதை நமக்கு தகவல்களை இதுக்கு கொடுத்து கொண்டிருக்கும் பொழுது இந்த ஒரு வார காலத்திற்குள் இவர்கள் இந்த தீவிரவாத தலைவர்களை எங்கெங்கே ஒளித்து வைத்திருக்கிறார்கள், எங்கெங்கே ஒளித்து வைத்துள்ளார்கள் என்பதென்ற துல்லியமான தகவல் நம்ம இராணுவத்திற்கு அவ்வப்போது வந்து கொண்டிருந்தது. அதன் அடிப்படையில் 6/5/2025 அன்று இரவு, அதாவது 7/5/2025 அன்று காலை 1:05 ஆரம்பித்த தாக்குதல் 1:30 வரை நடந்ததாக கூறப்படுகிறது நண்பர்களே. நமது இராணுவத்தின் விமானப்படை குறிப்பாக புதிதாக வாங்கப்பட்ட ரஃபேல் விமானத்தின் மூலம் இந்த தாக்குதல் நடந்திருக்கும் என்று தெரிகிறது. தீவிரவாத அமைப்புகள் தங்கியிருக்கக்கூடிய முக்கியமான 9 இடங்களை தாக்கி அழித்ததாக கூறப்படுகிறது நண்பர்களே. நமது விமானம் பாகிஸ்தான் நாட்டிற்கு உள்ளே செல்லவில்லை. நமது நாட்டிலேயே மேலேயே ஒரு குறிப்பிட்ட தொலைவில் இருந்து கொண்டு எதிர்நாடு வரை சென்று தாக்கக்கூடிய ஆயுதங்களை பயன்படுத்தி அதில் தேவையான வெடிபொருளை கொண்டு செல்லக்கூடிய ஆயுதத்தையும் பொருத்தி இந்த தாக்குதலை 9 இடத்தில் நடத்தியுள்ளதாக தெரிகிறது நண்பர்களே. இவற்றில் முக்கியமாக நாம் ஏற்கனவே நமது Indraiya News செய்தியில் நாம் விவாதித்து வந்தது போன்று ஸ்கால்ப் மிசைல்களை பயன்படுத்தியுள்ளதாக தெரிகிறது. ஸ்கால்ப் என்ற மிசைலானது மிக மெதுவாக மணிக்கு 1000 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லக்கூடியது. ஆனால் இந்த ஆயுதம் வருவதை, இந்த மிசைல் வருவதை, ஸ்கால்ப் மிசைல் வருவதை எதிர் நாடுகள் ரேடார்களோ எதிர் நாடுகளின் விமானங்களோ கண்டுபிடிக்க முடியாது என்று நாம் கூறியிருந்தோம். ஆகவே 1000 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லக்கூடிய இந்த மிசைலானது குறிப்பாக இலக்கினை தாக்கியே தீரும் என்றும் கூறியிருந்தோம் நண்பர்களே. ஆகவே பெரும்பாலான இடங்களில் ஸ்கால்ப் மிசைல்கள் பயன்படுத்தப்பட்டு இவற்றின் தொலைவு 360 முதல் 560 கிலோமீட்டர் வரை சென்று தாக்கும் என்று கூறியிருந்தோம். ஆகவே
லஷ்கர் இ தைபா
தீவிரவாதிகள் தங்கியிருக்கக்கூடிய அதன் தலைவர்கள் தங்கிக்கூடிய இடங்களை நோக்கி தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. ஜெய்ஷே முகமது தீவிரவாத அமைப்புகள் தங்கியுள்ள இடத்தை பார்த்து தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது நண்பர்களே. இவற்றில் அமைப்பைச் சேர்ந்த பல தலைவர்களும் அவர்களின் உறவினர்களும் இறந்துள்ளதாக தகவல் வருகின்றன.
லஷ்கர்
சுமார் 100க்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் இறந்திருக்கலாம் எனவும் கூறப்படுகிறது நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் ஹேமர் ஸ்மார்ட் மிசைலையும் பயன்படுத்தியிருக்கலாம் என்று கூறப்படுகிறது. இந்த ஹேமர் ஸ்மார்ட் மிசைல் என்பதும் பிரான்ஸ் நாட்டில் தயாரிக்கப்பட்டது. இந்த மிசைலானது 70 கிலோமீட்டர் வரை சென்று தாக்கக்கூடியது. இவற்றில் ஜிபிஎஸ்ஸை பயன்படுத்தலாம். ஜிபிஎஸ் மற்றும் இன்ஃப்ராரெட் ஆகிய இரண்டையும் சேர்த்து பயன்படுத்தலாம். இனர்சியல் நேவிகேஷன், ஜிபிஎஸ், இன்ஃப்ராரெட் ஆகிய மூன்று சென்சார்களையும் பயன்படுத்தி இலக்கினை தாக்க முடியும் நண்பர்களே. குறிப்பாக இவற்றில் வேண்டிய அளவுக்கு 250 கிலோ, 500 கிலோ, 1000 கிலோ எடையுள்ள வார்ஹெட் தாக்குதல் ஆயுதத்தையும் பொருத்தி இவற்றை நாம் நமது ரஃபேல் விமானத்திலிருந்து செலுத்தி ஒரு குறிப்பிட்ட தொலைவில் இருந்து கொண்டு அருகில் உள்ள இலக்கினை தாக்கியிருக்கலாம் என்று கூறப்படுகிறது. பாகிஸ்தான் ஆக்குப்படி காஷ்மீர் பகுதியில் உள்ள இலக்குகள் 5 இடங்களை தாக்கியுள்ளது நமது இந்திய விமானப்படையின் நண்பர்களே. இவற்றில் ஏராளமான சேதாரங்கள் ஏற்பட்டுள்ளதாக தெரிகிறது நண்பர்களே. தொடர்ந்து இது சம்பந்தமான செய்திகளை நாம் வெளியிட உள்ளோம். தொடர்ந்து Indraiya News வீடியோ செய்தியினை பாருங்கள் நண்பர்களே. இத்துடன் Indraiya News இந்த வீடியோ செய்தியை முடித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
இதுபோன்ற இராணுவத்தின் வளர்ச்சி, நாட்டின் வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Indraiya News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.